வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
MGR இன் முப்பத்தி எட்டாவது நினைவு நாள் E. வேலாயுதம் Ex MC ஏற்பாட்டில் K Kuppan Ex M L A பொதுமக்களுக்கு புடவையுடன் அன்னதானம் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MGR இன் முப்பத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் AIADMK பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணையின்படி thiruvottiyur மேற்கு பகுதி ஆறாவது வடக்கு வட்ட AIADMK சார்பில் தியாகி சத்தியமூர்த்தி நகர் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் அலுவலகம் அருகில் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாவது வடக்கு வட்ட AIADMK செயலாளர் E. வேலாயுதம் Ex MC ஏற்பாட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த MGR மற்றும் Jayalalithaa திருவுருவப் படத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தினார் thiruvottiyur மேற்கு பகுதி AIADMK செயலாளர் மற்றும் முன்னாள் thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன். தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களுக்கு நல உதவியாக வேஷ்டி, புடவை மற்றும் ஊறுகாயுடன் சாம்பார் சாதம் அன்னதானமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் thiruvottiyur மேற்கு பகுதி AIADMK நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், வட்டத்தின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், பூத்து கமிட்டி நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களுடன் ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டார்கள்.